ஹைக்கூ தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் நெஞ்சார்ந்த அன்பும் நன்றிகளும். ஹைக்கூ முற்றம் துவங்கி அதன் முதல் கூடுதலில் ஓர் மனித நத்தை உங்களோடு தன் ஹைக்கூ அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறது. மனித நத்தையின் பெயர்தான் குகை மா.புகழேந்தி.
மனித நத்தை.
அதற்கான இவ்வாய்ப்பை எமக்களித்த ஹைக்கூ முற்றத்திற்கும் அதன் செயல்பாட்டாளர்களுக்கும் தொடர்ந்து இந்நிகழ்வை மிக வெற்றிகரமாக எடுத்துச் செல்லவிருக்கும் அமைப்பின் நிர்வா நிர்வாகிகளுக்கும் என் மகிழ்வான நிறைவான வணக்கம். எனக்கு தெரிந்து எண்பதுகளின் இறுதியில் எழுதத் துவங்கியவன் நான். தொண்ணூறுகளின் முற்பகுதியில் கவிதைகள் குறித்த பயணமும் தீவிர தேடலும் எனக்குள் நிலவு கொண்டிருந்தது. என் மன இயல்பு மரபிலும் அதன் சந்த ஒலி நயங்களிலும் திரைப்பாடல்களிலும் கட்டுண்டு கிடந்தது. காலத்தின் நகர்வில் நாட்காட்டியின் சுழற்சியைப் போல வேகம் வேகமாய் கவிதையின் நிலை புரண்டு புரண்டு வளர்ந்து கொண்டிருந்தது. மரபு, புதிது, நவீனம், பின்னவீனம் என்கிற அச்சுறுத்தல்களிலிருந்து மிக மிக எளிமையான நேரடி அழகியல் தூக்கலான படித்ததும் ஆஹா போட வைத்த மூன்று வரிகளை முன்மாதிரியாக படித்து கொண்டேன். ஹைக்கூவை தெரியாது, பாசோவை தெரியாது, பூசனை தெரியாது, ஈசாவை தெரியாது. ஆனால் பாரதியை தெரியும், சி மணியை தெரியும், ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரஹ்மான், அமுதபாரதி, ஜெயந்திகுமார், நா விஸ்வநாதன், மித்ரா, மு முருகேஷ், மா காளிதாஸ் என சக சகலரையும் தெரியும். ஹைக்கூ அப்போதுதான் தன்னை கண்டறிந்தவர்களை தாமே கண்டறிந்து தனக்குத்தானே பேனர் அடித்துக் கொண்ட காலம். மரபோ இலக்கண ரீதியில் மிரட்ட, புதிதோ தலைக்கண பாதையில் உருட்ட, நவீனமும் பின்னவீனமும் நெருங்க விடாத நவீன தீட்டில் வாசல் தாண்டி நிறுத்தி வைக்க ஹைக்கூவின் ஆறுதல் சொல்லி மாளாது. அக்காலத்தில் உண்மையில் அங்கிருந்துதான் அரை இன்ச் அனுபவங்களாக ஹைக்கூவோடு மெய்பிடிக்கப்பட்டேன். ஏன்னா அரை இன்ச் அனுபவங்கள் தான் எங்களுக்கு வந்து உல்லாச உலகில் அதுதான் தலைப்பு. அதை தான் தொடர்ந்து நாங்கள் எழுதிட்டு இருக்கோம் முருகேசன் நானும் எனக்கு. ஹைக்கூவின் பூரணத்தை அவ்வளவு எளிதாக அடைந்து விட முடியாது. இருந்தாலும் யாவருக்குமாக அப்பாதை எல்லோரையும் வரவேற்றபடி எப்போதும் திறந்தே கிடக்கிறது. ஆனாலும் பாருங்கள், அது அகதி முகாம் அல்ல. ஹைக்கூவை நம்பி பயணிக்கும் யாரும் அகதிகளும் அல்ல.
உண்மையில் நீ யார்? எதை எதையோ பிதற்றிக் கொண்டிருக்கிறாயே, ஹைக்கூவுக்கும் உனக்குமான தொடர்பு என்ன என்றென்னை கூர்ந்து கேட்டால் கூறுவேன். நான் ஒரு பாசோவின் ஹைக்கூ கவிதைகளை தேடி தேடி கண்டடைந்து பொக்கிஷமாய் எழுதி பாதுகாக்கப்பட்டு காலத்தின் துருவேறிய பழுப்பு நிற காகிதம் என்று. ஆம், நான் ஒரு நல்ல தூய்மையான குழப்பங்களே அற்ற தெள்ளத் தெளிவான ஜப்பானிய ஹைக்கூகளில் ஆழ்ந்த தொடர்புள்ள ஒருவன். என்னால் ஒருபோதும் பொய்ப்பூக்களை ஹைக்கூ என்று ஒப்புக்க இயலாது. உண்மையில் நீ வாழும் காலம் எத்தனை அழகானது. உன்னால் முடியுமானால் அப்படியே அச்சு அசலாய் உன் ஹைக்கூவில் அதை சேகரித்துக் கொள். இத்தீரவே தீராத காலம் எத்தனை எத்தனை நூற்றாண்டுகளை கடந்தாலும் உன் ஹைக்கூவையும் உன்னையும் சுமந்து செல்லும். அவசரம் அவசரமாய் கால வேகத்தில் எதை எதையோ எழுதி குவித்துக் கொண்டு இதுவே ஹைக்கூ என நம்புவதும் மீண்டும் மீண்டும் அப்படியே பரிமளிப்பதும் துடைக்க முடியாத மன அழுக்கின் பெருவியாதி. எது உண்மையான ஹைக்கூ என்றா கேட்கிறாய்? எடோ வா, மீண்டும் ஒரு முறை பாசோவை உனக்கு அறிமுகப்படுத்துகிறேன். கேள், உற்று கேள், நிதானமாக கேள், உன்னிப்பு கேள், உன்னிப்பாக கேள். கடும் குளிர்காலம், கடும் குளிர்காலம் என் அண்டை வீட்டு நண்பன் எப்படி இருப்பானோ? கடுங்குளிரிலும் மனித நேயத்தில் உருகுகிறான் பாசோ. இரண்டாயிரத்தி பதினாலில் சென்னை பெருவெள்ளமும் அதன் பொருட்டு நிகழ்ந்த பேரழிவும் நம்முடைய காலம் மட்டுமல்ல, அது முன்புக்கும் முன்பு பாசோவின் காலமும் அப்படி பாசோவின் காலமும் தான். அப்படி இல்லை என்றால் இப்படி எழுதியிருக்க முடியுமா அவனால்? மே மாத மழை, மே மாத மழை பெயரில்லா ஓடையை கண்டும் அஞ்ச வேண்டும் தான். இவனின் நேயம் இப்படி என்றால் பூசனின் வரிகளை பாருங்களேன். மௌன நிலவு பொழுது, மௌன நிலவு பொழுது பூ வயல்களுக்கப்பால் பாடும் கடலோடை. இப்படி ஒரு ஹைக்கூ எழுதியவன் சத்தியமா செத்து போனவன். ஆனாலும் பாருங்கள், இந்த ஹைக்கூவையும் எழுதியவனையும் ஒருபோதும் சாகடிக்க முடியாது காலத்தால். இதோ சிகி எழுதுகிறார் அவருடைய அடுத்தது. மகத்தான புத்தர் தோள்களின் வழியாக பனி உருகும். ஹைக்கூ ஹைக்கூவுக்கும் எனக்குமான அனுபவத்தின் தெளிவில் அது எனக்கு சொன்னது இலக்கியமும் அன்று, கவிதையும் அன்று, அது நம்மை அழைக்கும் கையசைவு. பாதியாக திறந்த கதவு.
இசா இப்படி ஒரு கவிதை எழுதுகிறார். அவனை யார் என்று அறிந்து கொள்ள இயலுமோ அப்படியே தொலைந்தாலும் என்ன, இப்படி ஒன்றை எழுதி விட்டு தொலைவோம்.
இது வச்சு எழுதுங்களா?
துன்பமும் வேதனையும் என உலகம், துன்பமும் வேதனையும் என உலகம், ஆனாலும் பூக்கள் மலரும். இதுவே ஹைக்கூ. ஹைக்கூ என்றால் இப்படி இருக்க வேண்டும். இதுவே ஹைக்கூவின் ஆன்மாபவம் என்றார். ஜப்பானிய நிலப்பரப்பு, காலநிலை, பருவ மாற்றங்கள், வாழ்க்கை முறை அனைத்துமே ஒரு தியான நிலையின் பேர் அமைதியால் கட்டப்பட்டது. இயற்கையின் மீதான பேரன்பும் ஜென் ஒழுக்கமும் நிறைந்த அவர்களின் மனத்தில் இருந்து மேலிருந்து கீழிறங்கும் மூன்று அறிவு கோடுகளைப் போல, கட்டி தொங்கவிட்ட பூச்சரங்களைப் போல ஹைக்கூ கவிதைகள் இறங்கி வருகின்றன. அது ஒரு திருவிழாவாக இன்றளவும் கொண்டாடப்படுகிறது. அவர்கள் இசைக்கும் ஆலயமணியின் ரீங்கார சப்தம் உருவாக்கும் அதே அதிர்வுகளையும் அதிர்வுக்கு பின் நிகழும் அமைதியையும் தான் ஹைக்கூக்களும் உருவாக்குகின்றன. பாசோவின் பழைய கிணறு தவளை குதித்ததும் கிளக் சப்தம் நமக்கு அப்படியான அதிர்வையும் அமைதியையுமே வழங்கி கொண்டிருக்கிறது. நாம் இப்படியான ஹைக்கூவை அடையும் பாதையில் தான் போய்கொண்டிருக்கிறோம், ஆனால் போய் சேரவில்லை. தொண்ணூறுகளில் கணையாழியில் ஒரு கவிதை படித்த ஞாபகம், பெயர் தெரியவில்லை. கிளைகளுக்கு இடையே கூவாத போதும் குயில் இருந்தது. கிளைகளுக்கு இடையே கூவாத போதும் குயில் இருந்தது என்று ஒரு கவிதை. அதே போல சீமணி அவர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலே எழுதியிருக்கிறார். கம்பிகள் கூறு போட்ட கீழ்வான ஆரஞ்சை சன்னல் நெருங்கி மீட்டேன். அதே போல மிக எளிய கவிஞர் என்னோட நண்பர் ஜெயந்திகுமார் எழுதியது. வழி தெரியாத சிறுவனை எங்கே அழைத்து போகிறாய், அகப்பட்டுக்கொள் மணல் பூச்சியே. ஆற்றில் கிரிக்கெட்டா, படகின் துடுப்பு தள்ளும் நிலவு பந்தயம். இதே போல ஹைக்கூ என்றதும் ஞாபகத்துக்கு வந்துவிடும் நம்முடைய மு முருகேசன் எழுதிய கருத்த பெண் குறுந்தகம் வந்தால் கலர் டிவி அவர்கள். அங்குதான் அறிமுகமே. நெஞ்சை பதற வைக்கிறது நெடுஞ்சாலை பயணம், மழை இரவு தந்தை பயணம்.
ஆ, அதே உங்களுக்கு நியூஸ் விட்டு அப்புறம் தான்
இது இது மாதிரியான அதிர்ச்சியெல்லாம் பெரிய அமைதியை கொண்டு போய் சேர்க்கும்.
தொண்டை தான் நீங்கள் சாப்பிட்றீங்களா?
ஹைக்கூ என்பது என்னை பொறுத்தவரை சின்னஞ்சிறு சுடரை கொண்டு மாபெரும் இருளையும் அதன் அர்த்தத்தையும் தரிசிப்பது.
சாப்பிட்டு
ஜப்பானிய ஹைக்கூக்கள் பற்றி என்னுடைய தெளிவு, அது ஒவ்வொன்றும் எந்த இடத்தில் எந்த புள்ளியில் நின்று எந்த திக்கின் பார்வையிலிருந்து எழுதப்பட்டதோ அதே இடத்திற்கு அழைத்து சென்று நம்மையும் அப்புள்ளியில் நிறுத்தி எழுதிய ஒரே தரிசனத்தை நமக்கு வழங்கிவிடும் சக்தி மிக்கது.
மிகவும் தட்டையான விழுதீர்க்கக்கூடிய சுவரை எழுப்பி நிற்கிற மூன்று வரிகளை எழுதி நிரப்பி இதுவும் ஹைக்கூதான் என்று மார்த்தட்டிக் கொள்கிற எண்ணற்றவர்களுக்கு மத்தியில் எப்போதேனும் தான் உண்மையான ஹைக்கூவின் சிறப்பை காண முடிகிறது. நான் எழுதத் துவங்கிய நிலையிலிருந்து குறுங்கவிதைகள் மீது மிகுந்த பற்றுடையவன். நீட்டி முழங்காமல் பூடகம் இல்லாமல் சட்டென சொல்லிவிடும் அப்படியான கவிதைகளையே அதிகமும் எழுதி வருகிறேன். நானும் ஒரு ஹைக்கூ கவிஞன் என்று சொல்லிக்கொள்ளும் தைரியம் இன்னமும் என்னிடமில்லை. ஹைக்கூவை அவ்வளவு எளிமையானது என்று நினைக்கும் எண்ணமும் சுத்தமாக இல்லை. மெல்ல மெல்ல கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக கவிதைகளுடனான புழங்குதலில் அனுபவம் கற்றுக்கொண்டது எது உண்மையான கவிதைகள் என்று வாசித்த மாத்திரத்தில் உற்றுணர்ந்து கொள்வது என்பதை மட்டும்தான். எழுதும் உத்தி இன்னமும் கைவரவில்லை என்று சொல்வேன். இப்படியான அரைகுறை தெளிவை தெளிவாய் கொண்டிருக்கும் போது இருபதுக்கும் மேற்பட்ட கவிதை தொகுதி கவிதை தொகுதிகளை கொண்டு வந்து விட்டேன் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். எங்கும் எப்போதும் எதிலும் கவிதை அன்றி வேறில்லை என்கிற பிழைப்பு என்னுடையது. அதில் முடிந்தவரை கவிதைக்கு உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறேன். எழுத துவங்கிய காலத்தில் மிக நெருக்கமானவராக, பக்கத்து வீட்டுக்காரராக ஐயா ஈரோடு தமிழன்பன் அவர்கள் இருந்தார்கள். சுரதாவிடம் அறிமுகம் செய்தார்கள். அவர்தான் ஹைக்கூவை போதித்தார். அதன் தோற்றத்தையும் வகைமைகளையும் அடைந்த உயரங்களையும் எடுத்துரைத்தார். வீடு திரும்பியதும் தான் உணர்ந்தேன், மயானத்தின் பாதை என் வீட்டில் முடிகிறது என்று யாரோ ஒருவரின் கவிதையை சொல்லி அச்சுறுத்தினார். ஹைக்கூ குறித்து ஒரு சிற்றிதழுக்காக நான் அவரை கண்ட நீண்ட விரிவான பேட்டி புத்தகமாகவே இல்லை. இப்படி யாரோ ஒருவர் விரல் பிடித்து மிகச்சிறந்த ஹைக்கூ தேடும் நம்மை அழைத்து செல்வார்களே, அதனினும் இனிய வாழ்வும் கவி அனுபவமும் வேறுண்டோ? அப்படி யாம் பெற்ற இன்பம் யாவரும் பெறுக, மென்மேலும் எழுதி பயனுறுக, காலம் கவின்ப வீழ்க. ஹைக்கூவிற்கு எக்காலத்திலும் முற்றம் கிடையாது. ஆனாலும் எல்லா காலத்திலும் ஹைக்கூவிற்கென ஒரு முற்றம் நிச்சயம் உண்டு. அதை ருசிப்படுத்திய மு. முருகேஷ் உள்ளிட்ட முற்றத்து நண்பர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ஹைக்கூவை கைப்பிடிப்போம், அனைவரும் வெல்வோம். நன்றி.